வாங்க Apoorvaa's Virundhukku இன்றைக்கி நம்ம ஒரு பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் மெனு தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நீங்கள் இதை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் செய்யலாம், டின்னருக்கும் செய்யலாம். இட்லி தோசை மாவு இல்லாத நேரத்தில் இன்ஸ்டண்ட்டாக நல்லா சுவையான ரவையும் உருளைக்கிழங்கையும் வச்சு அருமையான பன் தோசையும், அது கூடவே அதுக்கு பொருத்தமாக தேங்காய் இல்லாத வெள்ளை சட்னி, வேர்க்கடலை சட்னி தான் நம்ம இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி கப் வச்சுட்டு அதில் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். இது வறுத்த ரவை, வறுக்காத ரவை எதுவாக இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம எந்த அளவுக்கு மைய வைக்க முடியுமோ மைய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ரவையை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது கூட சேர்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய சைஸில் ஒரு உருளைக்கிழங்கு, பச்சை உருளைக்கிழங்கு தான், வேக வைக்கல, தோல் மட்டும் எடுத்துகிட்டு வச்சுருக்கிறேன். இப்போ அந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்க போகிறதால ரஃபாகவே நீங்கள் கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்துட்டு அது கூடவே நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருந்தோம். அதே கப்பால் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே தேவையான அளவுக்கு உப்பு இப்போவே சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து அரைக்கும்போது நமக்கு உருளைக்கிழங்கு கருத்து போகாமல் இருக்கும். அதனால் உப்பு இப்போவே சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. இப்போ மிக்சிங் பவுலுக்கு மாற்றிட்டு இதை மூடி வச்சு நம்ம சேர்த்துருந்த ரவை அரைச்சிருந்தா கூட கொஞ்சம் ஊறி வரணும். ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. சட்னி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்தீங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் காரத்துக்கு நான் ஒரு 4 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை மிளகாய் இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா எண்ணெயில் போட்ட உடனே வெடித்து வந்துடும். இப்போ இந்த பச்சை மிளகாவோட பச்சைத்தன்மை போக லைட்டாக நிறம் மாதிரி வரும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மாறிடுச்சு பாருங்கள், ஓரளவுக்கு வெள்ளையாக வந்திருக்கு. இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் 150 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா 2 மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் கூட கட் பண்ணி சேர்த்துக்கலாம். அது கூடவே 4 பல் பூண்டு தோல் எடுத்துகிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துட்டு அப்படியே நல்லா அந்த பூண்டு வெங்காயம் கொஞ்சம் நல்லா நிறம் மாறி வரணும். அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. சிம்மில் வச்சு வதக்குங்க. அப்போ தான் சின்ன வெங்காயன்றதுனா உள்ளுக்குள்ளேயெல்லாம் நல்லா வதங்கி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நிறம் மாறி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு சின்ன கோலி குண்டு சைஸ் அளவுக்கு கொஞ்சமாக புளி எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துட்டு அந்த புளியோட பச்சைத்தன்மை போகணும். இப்போ எல்லாமே சேர்ந்து ஒன்றா நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சட்னியை ஆற விட்டுடலாம்.
ஆற வச்சிருந்த சட்னியை மிக்சி கப்பில் சேர்த்துருக்கேன். அது கூடவே இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நம்ம வேர்க்கடலை சேர்க்க போகிறதால கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வாயுத்தன்மை கேஸ் இல்லாமல் இருக்கும். அது கூடவே பார்த்திங்கன்னா அரை கப் அளவுக்கு வறுத்து தோல் எடுத்த வேர்க்கடலை சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொஞ்சம் லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சட்னி பார்த்தீங்கன்னா லேசான கொரகொரப்பு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த சட்னியை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு மிக்சி கப் அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த சட்னி கொஞ்சம் கட்டியாக இருந்ததுன்னா நல்லாயிருக்கும். உங்களுக்கு தண்ணியாக இருந்தால் பிடிக்கணும், நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறதுனாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாகவே தான் வச்சுருக்கேன். இப்போ இதை கலந்து விட்டுட்டு அதை நம்ம வழக்கமாக சட்னி தாளிக்கிற மாதிரி தான் கடுகு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை, ஒரே ஒரு வரமிளகாவை கிள்ளி போட்டு தாளிச்சிருக்கேன். நமக்கு நல்லா அருமையான வேர்க்கடலை சட்னி, தேங்காவே இல்லாமல் அருமையான வெள்ளை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ மூடி வச்சுருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகுது. இப்போ இதில் காரத்துக்கு ஒரு பச்சை மிளகா பொடியை கட் பண்ணிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று பொடியை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி உதிர்த்த மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு கேரட் ஒன்று துருவிட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக மல்லி இலை கட் பண்ணி வச்சுருக்கேன், எல்லாத்தையும் சேர்த்துட்டு அது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துருக்கேன். இப்போ நான் பார்த்தீங்கன்னா இது எதுவுமே வதக்கலை, அப்படியே பச்சையாகவே சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிட்டு வதக்கிட்டு கூட இதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஊற்ற போகிறதுக்கு முன்னாடி ஒரு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. நம்ம இது பார்த்திங்கன்னா நீங்கள் தோசை ஊற்ற போகும்போது தான் சேர்க்கணும், முன்னாடியே சேர்க்கக்கூடாது. இப்போ நான் தோசை ஒன்று ஊற்ற போகிறதால நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ பன் தோசை ஊற்றுறதுக்கு அடுப்பில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சு மூடி வச்சுடுங்க. ஒரு சைடு ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா வெந்து வரட்டும். மூடி வச்சு வேக வைங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடு நல்லா முக்கால்வாசி நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது இன்னும் ஒரு சைடு வேகிறதுக்காக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா செவந்து அருமையாக வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை மறுபடியும் மூடி வச்சுட்டு இன்னும் ஒரு சைடு நம்ம வேக விட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுருந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் கிட்ட ஆகுது. இன்னொரு சைடுமே நமக்கு நல்லா செவந்து வெந்து வந்திருக்கும். எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக டேஸ்டான இன்ஸ்டன்ட் rava bun dosai ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Apoorvaa's Virundhukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.